அப்புறம் என்ன, எல்லா ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ் முகமும் கருத்து இருக்கும். என்னையும் கொஞ்சம் கருத்துட்டு தான், உடுப்பும் கருப்பு முகமும் கருத்துட்டு என்ன செய்கிற இனி? பாகிஸ்தானோட தான் கஷ்டப்பட்டு விளையாடி ஏதாவது ஒன்று நடக்கும் என்று பார்த்தா சிம்பாவையோட கஷ்டப்படாமல் விளையாடி தோற்றுருக்குறாங்க. சிம்பாவே சரி 10 ஓவர் 70 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. ஒரு 130 140க்குள்ளே வச்சிருவாங்களாக்குன்னு பார்த்தா ரன்னை கொடுத்து 162ல் கொண்டு விடுறாங்க. சரி 160க்கு மேலே சிம்பாவே அடிக்குதுண்டா ஸ்ரீலங்கா வந்து கட்டாயம் ஒரு அடிச்சு போடுமே, ஏன்டா இது வெட்டிங் பீச் போல இருக்குது, இந்த வெட்டிங் பீச்சில் வேலைக்கு மழை மேலே அடிச்சு முடிச்சு போடுவாங்கன்னு பார்த்தா இந்த பதும் நிசங்கா வந்து வேலைக்கு அவு போட்டார். உண்மையிலேயே சேசிங்கில் பதும் நிசங்கா அடிக்காட்டி பெரும்பாலும் இலங்கை டீம் வந்து வெல்லாது. அடுத்த கட்டம் வந்து குசல் மெண்டிஸ். அங்கால யார் நம்மட குசல் பெரேரா. உண்மையிலேயே அவனை என்னது கொண்டு வந்து வண்டவனை அறக்குறாங்கன்னு தெரியல. இவங்க ஒரு ஆள் வண்டவனை அறக்கி போட்டு குசல் மெண்டிஸை இல்லாட்டி பதும் நிசங்கா, அது நிசங்க தேவையில்லை, ஓப்பனாக இருக்கலாம். குசல் மெண்டிஸை வண்டவனை அறக்கி போட்டு குசல் பெரேராவை ஓப்பனாக தூக்கி போடலாம். ஏனெண்டா வண்டவனா பார்த்து வேற ஆள் அவன் இல்லை. அதை ஏன் செய்கிறாங்களோ இல்லையோ இல்லையா. பதும் நிசங்க வேலைக்கு சரி, அடுத்தது வந்து குசல் பெரேரா சரி. சரி குசல் மெண்டிஸ் ஏதாவது செஞ்சு சமாளித்து இழுத்து கொண்டு போவான். கடைசியாக சாணகாவும் பானு ராஜபக்சவும் இருக்கிறாங்களானே என்று யோசிச்சா குசல் மெண்டிஸ் ரன் அவுட் போட்டு போகிறான். சரி பானு ராஜபக்ச கனநாளா அடிக்கையில், கனநாளா டீம்லேயும் எடுக்கையில், இன்றைக்காவது ஏதாவது சாதிப்பான்னு பார்த்தா ரெண்டு சட சடனி சடைஞ்சு அவனும் அவுட் போட்டு போட்டான். சரி கமிண்டு மெண்டிஸும் சாணகாவும் சேர்ந்து ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. கமிண்டு மெண்டிஸும் வந்து T20 test மேட்சில் அடிக்கிறான், T20ல் சொதப்புறான். சரி சாணக ஆஸ்திரேலியாவுக்கே 3 ஓவரில் 57 ரன் அடித்து முடித்தவர். இது ஒரு சப்ப மேட்டர் நானே அடிப்பான்னு பார்த்தா 2-3 சிக்ஸ் அடித்தார். பார்க்க ஆசையாக கிடந்தது. தேவையில்லாத சொட்டம் அடித்து அவுட் போட்டு போட்டார். ஸ்ரீலங்கா வந்து 95 ரன்னுக்கு ஆல் அவுட். உண்மையிலேயே ஒரு பெரிய டீமோட 95 ரன்னுக்கு அவ்வளோ போட்டாலே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. சிம்பாவையோட போய் 95 ரன்னுக்கு அவுட் போட்டுருக்காங்களே, அப்போ இவங்களை என்ன செய்ய? இப்போ இனி வந்து சிம்பாவே வந்து ஒரு மேட்ச் வந்து பாகிஸ்தானுக்கு அடிச்சு விட்டாங்கன்னா என்ன நிலைமை? ஏன்டா பாகிஸ்தானோட இவங்க வெளில போகிறது இல்லை. இனி வந்து யார் இலங்கை சிம்பாவே அடித்தா சிம்பாவேயும் பாகிஸ்தானும் ஃபைனலுக்கு போனால் இதில் பார்த்து கொண்டிருக்க சரி, பார்த்து கொண்டிருக்க விட மாட்டாங்க. ஆக்களை ஊர் கழுவி போடுவாங்க. என்ன செய்ய போகிறாங்களோ? இலங்கையின் போலிங்கை பார்த்தா அதை விட கடுப்பாக கிடக்கு. சமீரா கிமீரா வந்து கூட்டி வந்து பவுன்ஸ் அடிக்க விடுறாங்க. ஒரு பிரயோசனம் இல்லை போல இருக்கு. ஒரு திரும்பி டொட் பால் போடுற மாதிரியே இல்லை. மிடில் ஓவருக்கு கொண்டு வந்து போடுறான் யார் சமீரை நம்மளோட சிகண்டர் ராசாக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறான் அவன். சிகண்டர் ராசாக்களுக்கே இப்படி என்றா இந்தியா டீமுக்கு ஆஸ்திரேலியா டீமுக்கு போய் போட்டால் என்ன நிலைமை? இதெல்லாம் இப்படி இருக்க நான் போன வீடியோவில் வந்து சிம்பாவைக்கு வந்து ஸ்ரீலங்கா சிம்பிளா அடிச்சு போடும், பாகிஸ்தானோட அங்கே கஷ்டப்படும் சொல்லி ஒரு வீடியோ வேற போட்டு விட்டேன். அதில் வந்து கழுவி ஊற்றுறாங்க. சரி ஊத்தட்டு முன்னேற இலங்கை அணிக்கு சப்போர்ட் பண்ணால் இதான் நிலைமை போல இருக்கு. சரி போனது போட்டும், அடுத்த மேட்ச் பாகிஸ்தானுக்கு அடிக்கிறோம், ஃபைனலுக்கு போகிறோம், கப்பையும் தூக்குறோம்னு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.